இத்தனை நாளா கடை பணத்தை திருடிட்டு தொடர்ச்சியா அந்த பாண்டியன்கிட்டே சரவணன்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்த மாணிக்கம் வந்துட்டு கடைசியில இப்ப கடைக்கு வந்த கஸ்டமர் மூலியமாவே பணத்தெல்லாம் திருடினது மாணிக்கம் தான் அப்படிங்கிற உண்மை வெளியே வந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல எல்லாரும் தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பழனி கிட்ட போய் பேசுற சோனியா வந்துட்டு எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து சீர் கொடுக்குறப்ப என்ன சொல்லிட்டு போயிருந்தாங்க, தீபாவளி அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்கல்ல, அதை பத்தி எதுவுமே நீ யோசிக்கவே இல்லையா, மறந்துட்டீங்களா, இன்னும் எவ்வளவு நேரம் தான் இந்த வீட்டுல இருக்க போறீங்க, நம்ம வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படி சொல்லி சோனியா போய் பழனி கிட்ட கேக்குறாங்க. நான் தான் வேலை பார்த்துக்கிட்டே மறந்துட்டேன்னா நீ ஞாபகப்படுத்த மாட்டியா சோனியா, உங்க வீட்டுக்கு போறதுல எனக்கு என்ன பிரச்சனை, தாராளமா போலாம், நான் போய் மச்சாங்கிட்டே அக்கா கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன், நம்ம இப்பயே கிளம்பலாம் அப்படி சொல்லிட்டு சோனியா கூப்பிட்டுக்கிட்டு பழனியுமே வந்துட்டு பாண்டியன் போய் பெர்மிஷன் கேட்கலாம்னு சொல்லிட்டு போறாரு. பழனியை கண்ணில் பார்த்ததுமே பழனி எப்படா வருவார் சொல்லி பாண்டியன் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பார் போல. காலையில இருந்து எங்கடா போன பண்ணி உன்னை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், உனக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத, நீ அவசரமா பிள்ளையார்பட்டி வரைக்கும் போகணும், நமக்கு பணம் கொடுக்க வேண்டியவர் இன்னைக்கு தான் ஊருக்கு வந்திருக்கிறாராம், இன்னைக்கு விட்டனா அவர் மறுபடியும் பிடிக்க முடியாது, அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியாது, அதனால உனக்கு என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த எல்லா வேலையும் விட்டுட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் போய் பிள்ளையார்பட்டியில அந்த பணத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. இங்க சோனியாவோட வீட்டுக்கு போறதுக்காக பெர்மிஷன் கேட்க போன பழனி வந்துட்டு பாண்டியன் இப்ப போன இடத்துல வேலை சொல்றதை பார்த்ததுமே சோனியாக்கு பதில் சொல்றதா பாண்டியன் எப்படி சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. என்னடா நான் போக சொன்னா எதுவுமே பதில் பேசாம நின்னுகிட்டே இருக்கிற, உன்னோட வீட்டுக்காரமா சொன்னாதான் போவியா, நான் சொன்னா போக மாட்டியா, இந்த ஒரு வேலை தானே சொல்றேன், இந்த ஒரு வேலையை மட்டும் பார்த்து முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கிறாரு. ரொம்பவே தயக்கத்தோட பழனியுமே வந்துட்டு போறதுக்கு மனசே இல்லாம வேற வழியே இல்லாம பாண்டியன் சொன்ன ஒரே காரணத்துக்காக அவருமே வந்துட்டு மறுபடியும் இப்ப அந்த பணத்தை வாங்குறதுக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வராரு. இதனால டென்ஷனான சோனியா வந்து பழனி பின்னாடியே வந்து பழனி பிடிச்சு பயங்கரமா திட்டுறாங்க. இந்த பாண்டியனுக்கு தான் 3 பசங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் வீட்டுல தானே இருக்காங்க, அவங்க எல்லாம் எல்லாரும் சந்தோஷமா தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காங்க, அவர் ஏன் உன்ட்ட மட்டும் வேலை வாங்கிட்டு இருக்காரு? இதுக்கு தான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், அவர்கிட்ட வேலை பார்க்க வேண்டாம், உனக்குன்னு சொந்தமா கடையை வச்சுக்கிட்டு வீட்டை வச்சுட்டு நீ பாட்டுக்கு இருந்தேன்னா நீ எதுக்காக இவங்களுக்கு எல்லாம் இப்படி பயந்துகிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கணும், இன்னைக்கு பாரு தீபாவளின்னு கூட யோசிக்காம உன்னை வேலை வாங்கிட்டு இருக்காரு. அவரோட பசங்க 3 பேர் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு வந்த மருமகள் எல்லாரும் அவங்க அவங்க ஹஸ்பண்டோட தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு மட்டும் பாரு என் தலைவிதி இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, உங்க அண்ணங்களோட பேச்சை கேட்டு நீ சொந்தமா கடையும் வைக்க மாட்டே, இந்த பாண்டியனோட கடைக்கு போகாத வேற எங்கிட்ட வேலைக்கு போக சொன்னாலும் அந்த பேச்சை நீ கேட்க மாட்டே, இன்னும் எத்தனை நாளைக்கு இதே நடக்க போகுதுன்னு தெரியல, இப்ப பணம் வாங்குறேன்னு சொல்லிட்டு கிளம்புற, எங்க வீட்டை நம்ம 2 பேரும் வருவோம்னு சொல்லிட்டு அவ்வளவு சந்தோஷமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிருக்கவே கூடாது, நான் பண்ண பெரிய தப்பு அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து பழனி கூட சண்டை போட்டுட்டு இங்க முத்துவேல் வீட்டு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டுல கோமதியுமே வந்து பாண்டியன் கிட்ட வர வர நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியே இல்ல, வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே பழனி ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு என்னடான்னு பார்த்தா தீபாவளி அதுமா கூட யோசிக்காம பழனி கிட்ட மட்டும் வேலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நம்மளுக்கு வீட்டுல வேலை பார்க்கறதுக்கு ஆளா இல்லாம இருக்கிறாங்க, செந்தில் இருக்கான், கதிர் இருக்கான், சரவணன் இருக்கான், நம்ம பசங்க 3 பேர் இருக்கிறப்ப எதுக்காக பழனி கிட்ட வேலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? பழனி சோனியா 2 பேருமே அவங்களோட வீட்டுக்கு வேற போறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சோனியாவோட அம்மா அப்பா வேற வீட்டுல வந்து சீரெல்லாம் கொடுத்துட்டு தீபாவளி அன்னைக்கு மறக்காம வந்துருங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. ஏற்கனவே இவ்வளவு நேரம் லேட் ஆயிருச்சு, நம்ம எல்லாரும் மாதிரி தானே சோனியாவுக்கும் ஆசையா இருக்கும், சோனியாவுமே அவங்க அம்மா அப்பா போய் பார்க்கணும், வீட்டுக்கார கூட கூப்பிட்டு போகணும்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருக்கும்ல.
கடைசி நேரத்தில் நீங்க ஏன் இப்படி பழனிக்கு வேலை கொடுத்தீங்க? வர வர நீங்க பண்றது எதுவுமே எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அன்னைக்கு அப்படிதான் எல்லாரும் முன்னாடி சாப்பிட்டு இருக்கிறப்ப என் தம்பி மேல தேவையில்லாம திருட்டு பட்டத்தை கட்டுறீங்க. பழனி எல்லாம் இப்படி பண்ணுவானா அது உங்களுக்கே தெரியாதா? தெரிஞ்சது ஏன் இப்படிலாம் பண்றீங்க? முன்னாள் பழனி தனியா இருந்தா நீங்க திட்டுறதெல்லாம் ஏத்துக்கிட்டான். இப்ப பழனிக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அவனை நம்பி ஒரு பொண்ணு இந்த வீட்டுல இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீங்க பழனி எப்படி எல்லாம் வேலை வாங்குறது அசிங்கப்படுத்துறது கொஞ்சம் கூட சரியே இல்ல. நம்ம பண்றதெல்லாம் பழனி தான் பொறுத்துக்கிறான்னா பழனியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த சோனியா அதெல்லாம் ஏன் தாங்கிட்டு இருக்கணும்? நம்ம கொடுக்குற கஷ்டத்தினால பழனி சோனியா கடையில எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இனிமேல் பழனியோட விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. தேவையில்லாம பழனிக்கு மட்டும் வேலையை கொடுக்காதீங்க. உங்களுக்கு கடையில வேலை பாக்குறதுக்கு சிரமமா இருக்கு, வேலை பாக்குறதுக்கு ஆள் பத்தலன்னா சொல்லுங்க, நானும் கூட கூட வரேன். ஆனா அதுக்காக என்னோட தம்பி அசிங்கப்படுத்துற மாதிரி பேசாதீங்க அப்படி சொல்லிட்டு கோமதியுமே வந்து ரொம்பவே பொறுமையா பாண்டியனுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லிட்டாங்க. என்னதான் கோமதி இந்த அளவுக்கு எடுத்து சொன்னாலுமே பாண்டியன் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் பழனி அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. பாண்டியன் வந்து தொடர்ச்சியா அப்படி பழனி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறது சோனியாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல. இங்க கோமா பழனி கூட சண்டை போட்டுட்டு முத்துவேல் வீட்டுக்கு போற சோனியா வந்துட்டு இங்க பாண்டியன் வீட்டுல பழனிக்கு நடக்கிற கொடுமையெல்லாம் ஒண்ணு விடாம பாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிருக்கவே கூடாது, உங்க பையனுக்கு சொந்தமா கடை வச்சு கொடுத்துருவீங்க, அப்படி இல்லைன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி பிசினஸ் வச்சு கொடுத்துருவீங்க அப்படி சொல்லி தானே என்ன கல்யாணம் பண்ணி வச்சீங்க. எனக்கு கல்யாணம் ஆகி இப்ப எவ்வளவு நாள் ஆயிருச்சு, இன்ன வரைக்கும் நீங்க சொன்னது எதுவுமே செய்யவே இல்ல. உங்க பையனும் அந்த வீட்டை விட்டு வர மாதிரியே தெரியல. இன்னைக்கு தீபாவளிக்கு எங்களோட வீட்டுக்கு எங்க அம்மா அப்பா பார்க்க போலாம்னு சொல்லி ஆசையா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசி நேரத்துல பார்த்தோன்னா அந்த பாண்டியன் வந்துட்டு தீபாவளின்னு கூட பார்க்காம இன்னைக்கு கூட என் வீட்டுக்காரருக்கு தான் வேலை சொல்லிட்டு இருக்காரு. அந்த பாண்டியனோட பசங்க 3 பேர் ஜாலியா வீட்டுல தான் இருக்காங்க. அவங்க 3 பேர்ட்ட எந்த ஒரு வேலையுமே சொல்லாம எல்லா வேலையுமே என்னோட வீட்டுக்கார்ட்ட தான் சொல்றாரு. உங்களோட பையனுமே எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லாம அந்த பாண்டியன் சொல்றதை கேட்டுட்டு சரின்னு அவர் பாட்டு கிளம்பி அந்த வேலையை பார்க்க கிளம்பிட்டாரு. எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா 2 பேருமே நாங்க வருவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, இதை பத்தி அவர் கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? எப்ப பார்த்தாலும் அந்த பாண்டியன் குடும்பம் தான் கதின்னு கிடக்குறாரு. இதெல்லாம் போய் எங்க முடிய போகுதுன்னே தெரியல. என்னால இதுக்கு மேலுமே பொறுத்து போய்கிட்டே இருக்க முடியாது. நீங்க மளிகை கடை வச்சு தரேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, கடையெல்லாம் பாத்துட்டேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, உங்க பசங்கள்ட்ட பேசி எனக்கு அந்த கடை சாவியை வாங்கி கொடுங்க. உங்க பையன் வராரு வரல, இதுக்கு மேல என்னால அமைதியா இருக்க முடியாது, நாளைக்கு காலையில போய் நானே அந்த கடையை திறந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா சாவியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க சோனியாக்கும் பாட்டி கடையில பிரச்சனை போயிட்டு இருக்கிறப்ப கரெக்டா முத்துவேல் சக்திவேல் 2 பேருமே அங்க வந்துடுறாங்க. என்னமாச்சு சோனியா, எதுவும் பிரச்சனையா? இந்த பாண்டியன் எதுவும் சொன்னானா அப்படி சொல்லி சக்திவேல் கேட்கிறாரு. வழக்கம் போல நடக்கிற பிரச்சனை தான் இன்னைக்குமே நடந்திருக்கு. இந்த பாண்டியனோட பசங்க 3 பேருமே சந்தோஷமா தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னோட வீட்டுக்காரங்க மட்டும் வேலை கொடுத்து அந்த பாண்டியன் வெளியே அனுப்பிச்சிட்டாரு. இன்னைக்காவது எங்க அம்மா அப்பா போய் பாட்டு வரலாம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். கடைசியில இன்னைக்குமே வந்துட்டு உங்க தம்பி வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, வேலை பார்க்க கிளம்பிட்டாரு. அவர் இன்னும் எப்ப வேலையை முடிச்சுட்டு நாங்க எப்ப வீட்டுக்கு போறது? என்னால இதெல்லாம் சுத்தமா தாங்கிக்கவே முடியல. நீங்க கடை வச்சு தரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, இது வரைக்கும் அது எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கவே இல்ல. இந்த பழனியும் வந்துட்டு கடை சம்பந்தமா போய் பாண்டியன் கிட்ட கோமதி கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் அதை பத்தி எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்காரு. இவரை விட்டோம்னா அப்படியே தொடர்ச்சியா எத்தனை வருஷம் ஆனாலுமே அந்த பாண்டியன் கடையிலே தான் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. என்னால இதெல்லாம் பொறுத்துக்கிட்டே இருக்க முடியாது. இன்னையோட அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட போறேன். அந்த கடைசாவி இருக்கு, நீங்களா அந்த கடைசாவி என்கிட்ட கொடுங்க. உங்க தம்பி கடை திறக்க வருவாரா இல்லையானா எனக்கு தெரியல. ஆனா யார் வந்தாலும் வரலனாலும் நாளைக்கு நான் போய் கடையை திறக்க போறேன். அதனால கடைசாவியை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சோனியா வந்து கடைசாவியை கேட்கறாங்க. எப்படியோ ஒரு வழியா அந்த பாண்டியன் குடும்பத்துக்குள்ள சண்டை வந்தா போதும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சக்திவேல் வந்துட்டு சோனியா கேட்டதுமே கொஞ்சம் கூட யோசிக்காம போய் சாவி எடுத்துட்டு வந்து சோனியாவோட கையில கொடுத்துறாரு. எனக்கு என்னோட தம்பியை தம்பி பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தா போதும், நான் அந்த பாண்டியன் மாதிரி என்னோட தம்பி எல்லாம் கஷ்டப்படுத்த மாட்டேன், நீங்க 2 பேரும் சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவையும் பழனி பாராட்டுற மாதிரி பேசுற சக்திவேல் வந்துட்டு எப்படியாவது பிரச்சனை வந்தா போதும் அப்படின்னு சொல்லி சாவியை சோனியா கையில கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. சாவி கையில கிடைச்சதுமே சோனியாக்கு இங்க சந்தோஷம் தாங்க முடியல. கடைசாவி நம்ம கைக்கு வந்துருச்சு, இனிமேல் நம்ம கவலைப்பட தேவையில்ல, இதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது பேசி பழனியோட மனசை மாத்தி நம்மளோட புது கடைக்கே வேலைக்கு வர வச்சிடலாம், இனிமேல் இந்த பாண்டியனோட கடையில போய் அடிமை மாதிரி வேலை பார்க்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்து ரொம்ப சந்தோஷமா சாவியை வாங்கிட்டு இங்க பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இவ்வளவு நேரம் ஆயுமே பழனி வீட்டுக்கு வரலங்கவும் சோனியாவோட கோபம் இன்னும் அதிகமாகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாண்டியனை வந்து டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பழனியை நம்பி ஒரு வேலை கொடுத்தானா இப்படிதான் ஆகும், நீ சொன்னது சரிதான் கோமதி, இந்த பழனி கிட்ட நம்பி எந்த ஒரு வேலையுமே கொடுக்க கூடாது, இதுக்கு நம்மளோட பசங்க எவனா ஒருத்தன் அனுப்பிச்சு விட்டுருந்தா கூட இந்நேரம் வேலையை முடிச்சுட்டு வந்திருப்பாங்க, போய் பணத்தை வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா அப்படி சொல்லிட்டு கோபுற பாண்டியன் வந்துட்டு ஸ்ட்ரைட்டா பழனிக்கே போன் அடிச்சிடுறாரு. பழனிக்கு போன் பண்ணதுமே கத்துற பாண்டியன் வந்துட்டு, ஏன்டா உன்கிட்ட ஒரு வேலை தானே கொடுத்தேன், அந்த ஒரு வேலையை கூட உன்னால உருப்படியா பண்ண முடியாதா, உன்னால செய்ய முடியாதுன்னு சொல்லி நான் உன்னை அனுப்பாம வேற யாரையாவது அனுப்பிச்சிருப்பேன்ல, இந்நேரம் சரவணன் அனுப்பிச்சிருந்தா அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்பான், அந்த பணத்தை வாங்கிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா அப்படி சொல்லிட்டு பாண்டியன் கத்துறாரு. அப்பதான் பொறுமையா நடந்தது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ற பழனி வந்துட்டு அந்த பிள்ளையார்பட்டிக்காரர் ஏற்கனவே பணத்தை கொடுத்துட்டாராம். கடைக்கு வந்தப்ப தங்கமேலும் தங்கமேலோட அப்பாவும் கடையில இருந்தாங்களாம். அப்ப தங்கமேலோட அப்பா கிட்ட தான் அந்த பணத்தை எல்லாம் கொடுத்துருக்காரு. தங்கமேலோட அப்பா தான் வந்துட்டு நான் தான் பாண்டியனோட சம்பந்தி, அந்த 10,000 ரூபாய் என்கிட்ட கொடுங்க நான் கொடுத்துக்கிறேன்னு சொல்லி வாங்கினாருன்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் எப்ப நினைச்சுன்னு எனக்கு தெரியல மச்சான் அப்படின்னு சொல்லி பழனி என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. பழனி இந்த விஷயத்தை சொன்னதுமே சாக்காகிற பாண்டியன் வந்துட்டு உடனே சரவணனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அந்த பிள்ளையார்பட்டிக்காரர் பணம் கொடுத்தது உனக்கு எதுவும் தெரியுமா, தங்கமேல எதுவும் இதை பத்தி உங்ககிட்ட எதுவும் சொல்லிச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட கேட்கிறாரு. என்கிட்ட தங்கமேல எதுவுமே சொல்லலப்பா, என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி சரவணனுமே கேட்கிறாரு. அந்த பிள்ளையார்பட்டிக்காரர் 10,000 ரூபாய் பணத்தை வந்துட்டு தங்கமேலோட அப்பா கிட்ட தான் கொடுத்திருக்காரு. தங்கமேலோட அப்பா தான் வந்துட்டு நான் தான் பாண்டியனோட சம்மதின்னு சொல்லிட்டு அந்த 10,000 ரூபாய் வாங்கியிருக்காரு. அவர் பணம் கொடுத்த ஒரு வாரத்துக்கு மேல ஆயிருச்சான், ஆனா பணம் நம்ம கைக்கு வரவே இல்ல, அதனாலதான் நானும் இன்னும் பணம் வரல அப்படிங்கிற நினைச்சுக்கிட்டு பழனியை அனுப்பிச்சிட்டு போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வர சொன்னேன். இப்ப பார்த்தா அவர் பணத்தை வந்து தங்கமேலோட அப்பா கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்றாரு. ஆனா சம்மந்தியும் பணம் வாங்கினேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல, எனக்கு என்ன நடந்திருக்குன்னே புரியலையே அப்படின்னு சொல்லி பாண்டியன் புலம்பிட்டு இருக்காரு. உடனே தங்கமேல கூப்பிட்டு விசாரிக்கிற சரவணன் வந்துட்டு கடைக்கு வந்த கஸ்டமர் யாராவது பணம் கொடுத்தாங்களா, பிள்ளையார்பட்டியில இருந்து வந்தவர் 10,000 ரூபாய் பணம் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி தங்கமேல கிட்ட கேட்கிறாரு. ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுக்கு முன்னாடி நிக்க வச்சு தங்கமேல்ட்ட கொஸ்டின் கேட்கவும் உண்மையை சொன்னா நமக்கு தான் அசிங்கமாயிரும், இது நம்ம அப்பாவுக்கு தான் கௌரவ குறைச்சலாகும் அப்படி சொல்லி யோசிக்கிற தங்கமேல் வந்துட்டு எங்க அப்பா கிட்ட யாருமே பணம் கொடுக்கல, உங்ககிட்ட யார் அப்படி சொன்னது, எங்க அப்பா அப்படி யாருக்கிட்ட பணத்தை வாங்கல அப்படி சொல்லி தங்கமேலுமே சமாளிக்கிறாங்க. இப்ப தங்கமேலோட அப்பாவும் பணத்தை வாங்கினா அப்ப அவர் யார்கிட்ட தான் பணத்தை கொடுத்திருப்பாரு, அவர் கையோட வீட்டுக்கு கூப்பிட்டு வாடா பழனி அப்படி சொல்லி பாண்டியன் சொல்லிடுறாரு. பணத்தை கொடுத்தவரும் பழனி கூட கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தவரும் அவருமே வந்துட்டு நான் இந்த பொண்ணு இருக்கிறப்ப இந்த பொண்ணோட அப்பா கிட்ட தான் பணத்தை கொடுத்தேன், அவர் தான் நான் பாண்டியனோட சம்மந்தி 10,000 ரூபாய் என்கிட்ட கொடுங்க நானே கொடுத்துறேன்னு சொல்லி வாங்கினாரு அப்படி சொல்லி அவருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அளவுக்கு உறுதியா சொல்லியுமே தங்கமேல் வந்துட்டு இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லைன்னு சொல்லி சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறத பார்த்ததுமே யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய்ன்னு பாண்டியனாலேயே கண்டுபிடிக்க முடியல. அப்ப பொறுமையா யோசிச்சு பாக்குற சரவணன் வந்துட்டு இதுக்காக நம்ம யாருமே சந்தேகப்பட வேண்டாம்ப்பா, நம்ம கடையில சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அதை செக் பண்ணி பார்த்தோம்னா அவர் பணம் கொடுத்தாரா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும், தங்கமேலோட அப்பா பணம் வாங்கியிருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சிடும், நான் போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து கடை கிளம்பிடுறாரு. கடையில சிசிடிவி கேமரா இருக்கு, அதை செக் பண்ணி மட்டும் பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அப்பா பணம் வாங்கினது வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருமே அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தங்கமேலுக்கு கொஞ்சமாவது பயம் வர ஆரம்பிக்குது. கடைக்கு போன சரவணனுமே வந்துட்டு ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. இப்ப வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே அவர் சொன்ன டேட்டுக்கு பணம் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு எல்லா ஃபுட்டேஜுமே செக் பண்ணி பாக்குறாங்க. சொன்னபடியே பணத்தை வந்துட்டு தங்கமேலோட அப்பா தான் வாங்கி பாக்கெட்ல வச்சிருக்காரு. அது எல்லாமே சிசிடிவி கேமரால அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இவ்வளவு தூரம் ஆதாரம் கிடைச்சதுக்கு அப்புறமும் இந்த தங்கமேல தங்கமேலோட அப்பா எந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது இதுக்கப்புறம் தான் பாண்டியனுக்கே புரியுது. இது தப்பா நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன், இது இன்னைக்கு மட்டும் நடக்கல. இந்த தங்கமேல தங்கமேலோட அப்பாவும் எப்ப கடைக்கு வந்தாங்களோ அப்பறதே இவங்க இதே வேலையை தான் பாத்துக்கிட்டு இருப்பாங்க போல. அன்னைக்கு கடையில 1100 ரூபாய் காணாம போனதுக்கு காரணமும் தங்கமேலோட அப்பா தான். அவர் பணத்தை எடுக்கிறப்ப என் கண்ணால நான் பாத்துட்டேன்ப்பா, அதனால தான் நான் அவங்களை சந்தேகப்பட்டேன். இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லிருவேங்கிற பயத்துல தான் தங்கமேல வந்துட்டு உங்களையும் அம்மாவையும் எனக்கு எதிராக திருப்பி விட்டுச்சு அப்படி சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் என்னெல்லாம் நடச்சோ அது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம சரவணன் வந்து பாண்டியன் முன்னாடி போட்டு உடைச்சிடுறாரு. எந்த ஒரு உண்மை வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி தங்கமயில் இத்தனை நாளா போராடிக்கிட்டு இருந்தாங்களோ இப்போ ஒட்டுமொத்த உண்மையுமே உடைச்சிருச்சு. இத்தனை நாளா பாண்டியன் வீட்டாள எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருந்த தங்கமயில் வந்துட்டு கடைசியா இப்ப சிசிடிவி கேமரா மூலியமாவே சிக்கிக்கிட்டு இந்த பாண்டியன் வீட்டாளர்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.